பரிசுத்த பாத்திமா அன்னை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு மே பதிமூன்றாம் தேதி போர்ச்சுகல் நாட்டில் உள்ள கோவர்த்தா ஈரியா என்ற பகுதியில் லூசியா ஜெசிந்தா பிரான்சிஸ்கோ ஆகிய மூன்று சிறுவர்களுக்கு காட்சியளித்து அவர்களுக்கு அருளாசி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து உலகம் முழுவதும் பரிசுத்த பாத்திமா அன்னை பெயரில் ஆலயங்கள் உருவாகி வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. தூத்துக்குடி பாத்திமா நகரில் பரிசுத்த பாத்திமா அன்னை பெயரில் அமைந்துள்ள பரிசுத்த பாத்திமா அன்னை ஆலயத்தில் பாத்திமா அன்னை காட்சி கொடுத்ததை நினைவுகூரும் வகையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதில் பரிசுத்த பாத்திமா அன்னை காட்சி கொடுத்ததை நினைவூட்டும் வகையில் மாதா சொரூபம் பக்தர்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டது. இதில் பங்கு தந்தை ஜேசுதாஸ் சில்வஸ்டர் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் உலக நன்மை மற்றும் அமைதி வேண்டி பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.